தலைவருடைய பேச்சும் தலைவருடைய செய்தியும் எந்தெந்த ஷீட்ல வந்திருக்கு, எதுல வரல, எதுல வந்து முதல் செய்தியாக வந்திருக்கிறது, எதில் இரண்டாம் செய்தியாக வந்திருக்கிறது, எதில் மூன்றாம் செய்தியாக வந்திருக்கிறது அப்படிங்கிறதை பாருங்க. பேப்பரை வாங்கி பாருங்க, யார் வந்து முதல் பக்கத்துல பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, யார் வந்து இரண்டாம் பக்கத்துல பப்ளிஷ் பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் அது மாதிரி இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே உயிர்கள் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல கள்ளக்குறிச்சி வந்து ஏன் ஏழாவது பக்கத்திற்கு போயிருச்சு அப்படிங்கிறதையும் பாருங்க. இப்படி எல்லா விஷயங்களும் மக்கள் வந்து எதை பார்க்கணும் படிக்கணும் அப்படிங்கிறத சில நேரங்கள்ல ஊடகங்கள் தானே முடிவு பண்றாங்க. இது வந்து பிரதானமான செய்தி, இது வந்து ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு அஜெண்டா. அன்பார்ச்சுனேட்லி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஊடகத்தை நடத்துறதுல சில சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினால, தமிழக அரசாங்கத்தின் விளம்பரங்களை வாங்குகின்ற காரணத்தினால அவர்கள் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு எடிட்டோரியல் போர்டா மாறிட்டாங்க. அவங்க வந்து ஒரு அட்வர்டைசிங் ஏஜென்சி மாதிரி அந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டிய சூழல்ல அவங்க சிக்கி தவிக்கிறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ thamizhaga vetri kazhagaத்தின் சார்பாக 10 மற்றும் 12 மாணவ மாணவிகளுக்கு முதல் 3 இடங்களில் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு வந்து பரிசு வழங்கும் விழா நேற்று நடந்தது. அதில் வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாங்க. பல்வேறு கருத்துக்கள் அரசியல் கருத்துக்களாக இருந்துச்சு. குறிப்பாக தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குது, அது வந்து பெரிய அச்சமாக இருக்குது. அரசியல் தலைவருங்கிற முறையிலையும் ஒரு பெற்றோருங்கிற முறையிலும் அச்சத்தை ஏற்படுத்த.
இல்லைங்க, அவருடைய பேச்சு மிக தெளிவான பேச்சு. இந்த செய்தியை, இந்த கருத்தை இந்த மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த உறுதிமொழி, சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற உறுதிமொழியை இந்த மாணவர்கள் ஏற்க வைக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து இந்தியா முழுக்கவே ஒரு தீவிர பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்திலையும் நம்ம பார்க்கிறோம், எல்லா விதமான போதைப் பொருட்களும் கிடைக்கின்றது. நீங்க வந்து கஞ்சால இருந்து, ஹெராயின்ல இருந்து, மெத்தல இருந்து, கூல்லிப்ல இருந்து, மாத்திரைகள் இருந்து, ஊசிகள் இருந்து, மருந்துகள் இருந்து எல்லா செக்டாரையும் பாதிச்சிருக்கு. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்னு சொல்லிட்டு இது வந்து பல இடங்களிலும் நிறைந்திருக்கின்ற ஒரு விஷயமாக இந்த பிரச்சனை மாறி இருக்கிறதுங்கிறத எல்லாமே அக்னாலஜ் பண்ணணும். இப்ப பேசுறது போதைப் பொருட்கள் மட்டும். இதை தாண்டி கள்ளச்சாராய இறப்புகள் பார்க்கிறோம், டாஸ்மாக்னால எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குங்கிற பார்க்கிறோம். இது ஒரு தீவிரமான பிரச்சனை என்கிறத பார்க்கிறோம். அதே நேரத்தில் நீங்களே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு கல்வி திருவிழா. இந்த திருவிழால நீங்க முதல் கட்டமாக 21 மாவட்டங்களை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கும், அடுத்த கட்டமாக ஜூலை 3ஆம் தேதி நடக்கப் போகிறது அப்படிங்கிறதா நம்மளுடைய எண்ணம். இது ஒரு முழு அரசியல் மேடையா என்று கேட்டால் இல்லை, இது முழு அரசியல் மேடை அல்ல. இது நாங்கள் திட்டமிட்டிருக்கின்ற மக்கள் சந்திப்புக்கான மாநாட்டு மேடை அல்ல. இது போன வருஷம் எப்படி நாங்கள் ஒரு பிரம்மாண்டமா பண்ணோம் சொல்ல போனா 20 வருடங்களாக இயக்க தோழர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அது போன வருடம் பிரம்மாண்டமாக நடந்தது, இந்த வருடம் பிரம்மாண்டமாக நடந்தது. அதுல ஒரு பகுதியாக அவர் வந்து பேசும்போது இந்த விஷயத்தை பேசணும். இது முழு அரசியல் மேடை அல்லாத காரணத்தினால் மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்றார். தீவிரமா பேசியிருக்கலாம். இது வந்து தமிழக அரசாங்கத்துடைய தோல்வி அப்படின்னு பேசியிருந்தா இது முழுக்க முழுக்க அரசியல் பேச்சா மாறி இருக்கும். அப்ப நம்ம எல்லாரும் என்ன சொல்லிருப்போம், மாணவர்கள் மத்தியில் ஏன் இவ்வளவு அரசியல் பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருப்போம். அவருக்கு வந்து எந்த அளவில் எதை மாணவர்களிடம் சரியாக சொல்ல வேண்டும் என்பதில் மிக தெளிவான ஒரு பேச்சாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அது வந்து ரொம்ப தெளிவான பேச்சு. அதே நேரத்தில் இந்த தீவிரமான பிரச்சனையை நீங்களே சொன்ன மாதிரி ஒரு தகப்பனாக, thamizhaga vetri kazhagaத்தின் தலைவனாக எனக்கு பெரிய நெருடலை ஏற்படுத்துது. நிறைய பேரை வந்து இது பாதிச்சுட்டு இருக்கு. அப்ப அதுல இருந்து நீங்கள் விடுபட வேண்டியது எல்லோருடைய அவசியம் இருக்கின்றது. ஏன்னா ஒரு பக்கம் நம்மை காப்பாற்ற வேண்டிய தமிழக அரசாங்கம் நம்மை காப்பாற்றுறதுங்கிறத தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து கஞ்சா வேட்டை 1 2 3ன்னு ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க, போதைப்பொருள் ஒழிப்புக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல மெத்து விற்கிற ஒருத்தர் அவரோட கட்சியோட முக்கிய பிரமுகரா இருக்காரு, முக்கிய நிர்வாகியா இருக்காரு, அவர் வந்து கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது முரண்பட்ட செயல்பாடுகள்ல ஒரு ஆளுங்கட்சி இருக்கும் பொழுது நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தியும் அவர் சேர்த்தை பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம்.
அதே மாதிரி அவருடைய பேச்சில் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. படிக்கிற மாணவர்கள் வந்து என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவு மட்டும் இல்லாமல் எல்லா துறைகளுமே தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அரசியலும் ஒரு துறையாக இருக்கணும், அது வந்து என்னோட கனவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அரசியல் தலைவர்கள் வேணும், நல்ல தலைவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எந்த தலைவருமே நல்ல தலைவராக இல்லையா சார்? இது வரைக்கும் எல்லாருமே படிக்காதவர்களாக இருக்காங்களா? இது வரைக்கும் படித்தவர்கள் வந்து இருக்காங்க தானே, எம்எல்ஏவோ எம்பியாவோ இருக்காங்க தானே?
இல்லைங்க, அதாவது படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது அந்த இடத்திற்கான இது இல்லை. அவர் சொன்னது அந்த அந்த இதுல ஹால்ல இருந்த ஆடியன்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா 10வது 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்கள். அந்த மாணவர்கள்ட்ட பிரைட் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற பல பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பாலிடிக்ஸ் நமக்கு வேண்டாம், பாலிடிக்ஸ் பத்தி பேச வேண்டாம், நம்மளுடைய கனவு இன்ஜினியர் ஆகிறது, டாக்டர் ஆகிறது, பைலட் ஆகிறது, ஒரு சிறந்த லாயர் ஆகிறது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கே தவிர பாலிடிக்ஸ்ங்கிறது ஒரு சாக்கடை இல்ல, பாலிடிக்ஸ் வந்து நமக்கு ஒவ்வாத ஒரு விஷயம், அதை பத்தி பேசக்கூடாது, அதுல இருந்து நம்ம விலகி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை அவரிடம் இருக்கிறது. படித்தவர்கள் ஏற்கனவே எல்லா கட்சியிலும் அரசியலுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. சொல்லப்போனா திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் வந்து அந்த வேட்பாளர் அறிவிப்புலாம் செய்யும் பொழுது இந்த பேர் சொல்லி MBBS, இவர் வந்து BE, இவர் BSc, இவர் 12ஆம் வகுப்பு படித்தவர் அப்படின்லாம் சொல்லி சொல்றது திமுக தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, படித்தவர்கள் தான் இந்த அரசியலுக்கு தேவைங்கிறத மக்கள் நிறைய பேர் விரும்புறாங்க, அதனால நம்ம அவங்களோட படிப்பை சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நாங்க அதை சொல்லல. படித்த முதல் இடங்களை பிடித்த சிறந்த ஆளுமைகளாக பல்வேறு துறைகளில் மாறக்கூடிய இந்த மாணவ மாணவிகள் அரசியலையும் ஒரு துறையாக பாருங்கள், அதை ஒரு கேரியர் ஆப்ஷனா பாருங்க. இந்த மாதிரி படிச்சவங்க நீங்க எப்படி ஒவ்வொரு துறையிலையும் போய் ஒரு சிறந்த ஆளுமையா நீங்க வந்து பிரகாசிக்க முயற்சி பண்றீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சேவை வந்து இந்த அரசியலுக்கும் தேவைப்படுகிறது அப்படிங்கிறதா அதோடைய கருத்து, மைய கருத்தாக இருக்கிறது. அதனால வந்து ஏற்கனவே படித்தவங்க வரல இல்ல, படித்தவர்கள் ஏற்கனவே இருக்கின்றார்கள். இன்னும் கூடுதலாக படித்தவர்கள் என்று சொல்லும் பொழுது இதை சரியாக புரிந்து கொண்டவர்கள், கல்விக்கு இவ்வளவு மெனக்கெடுகிறவர்கள். அடுத்ததாக நீங்க இவங்க பெரிய ஆளா வரும்பொழுது, இப்ப நீங்க பல நேரங்களை பார்க்கும் பொழுது, இப்போ அரசு பள்ளிகள்ல படித்த ஒரு அரசியல் தலைவருக்கும் அரசு பள்ளி பக்கம் போகாமல் தனியார் பள்ளியில் படித்த அரசு தலைவருக்கும் நிறைய மாற்றம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது அரசு பள்ளிகள் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு. நீங்க ஒரு சில கலெக்டர்ஸ், மாவட்ட ஆட்சியர்கள் மத்தியிலே பல வித்தியாசங்களை பார்க்கலாம். ஒரு அரசு பள்ளியிலிருந்து வந்த மாவட்ட ஆட்சியருக்கு அரசு பள்ளியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த சத்துணவு திட்டம் ஏன் வேண்டும் ஏன் வேண்டாம் போன்ற விஷயங்கள் தெரியும். அது எல்லாமே எதுவுமே பார்க்காம ஒரு நல்ல பொருளாதாரத்தில் அதிகமான பின்புலத்தில் இருந்து வந்தவர்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சமூகத்தில் இருக்க பிரச்சனைகள் பல நேரங்கள் தெரியாது. அதுதான் இவர்கள் எல்லோருமே அரசு பள்ளி மாணவர்கள், அரசு உதவி பெறும் மாணவர்கள் எல்லாமே கலந்து இருக்கிறாங்க. இந்த மாணவர்களுக்கு பிரச்சனைகள் என்னங்கிறது தெரியும். நீங்க ஒரு IAS ஆகுறது, ஒரு IPS ஆகுறது, ஒரு டாக்டர், இன்ஜினியர் ஆகுறதுங்கிற மாதிரி அதே மாதிரி இந்த அரசியல் துறைக்கும் வாங்க, உயர்ந்த பதவிகளுக்கு உயர்ந்த பொறுப்புகளுக்கு வாங்க. அப்படி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டும், கல்வியில நம்ம செய்ய வேண்டிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் நீங்க கூடுதலாக செய்யலாம் அப்படிங்கிற கருத்தை தான் மிக அழகாக அவர் சொல்லியிருக்காரு நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி ஊடகங்கள், செய்திகள், செய்தி சேனல்கள் அந்த அதிகமான அவதூறுகளை பரப்புறாங்க, தவறான கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க, நீங்க செய்தி வேறு கருத்து வேறுன்னு புரிஞ்சுக்கணும், அவங்களுடைய கருத்தை வந்து திணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஊடகங்கள் விஜய் அவர்களை அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிறதுனால வந்து இந்த பதில் கொடுக்குறாரா, வேற என்ன காரணம் சார்?
இல்லைங்க, ஊடகங்கள் வந்து அட்டாக் பண்றாங்களா அட்டாக் பண்ணலையா அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க. நேற்று நம்முடைய கல்வி திருவிழா நடந்துச்சு. இன்னைக்கு ஒரு பேப்பர் விற்கின்ற கடையில நீங்க போய் பாருங்க, தமிழ், இங்கிலீஷ், ஆங்கிலம் இரண்டு நாளிதழ்களுமே இருக்கும். நீங்க ஆங்கிலத்துக்கு தனியா நம்ம அந்த ஷீட் போட மாட்டோம், தமிழ் பேப்பர் எல்லாத்துக்குமே ஷீட்டு போட்டிருப்போம். அதுல இவர் தலைவருடைய பேச்சும் தலைவருடைய செய்தியும் எந்தெந்த ஷீட்ல வந்திருக்கு, எதுல வரல, எதுல வந்து முதல் செய்தியாக வந்திருக்கிறது, எதில் இரண்டாம் செய்தியாக வந்திருக்கிறது, எதில் மூன்றாம் செய்தியாக வந்திருக்கிறது அப்படிங்கிறதை பாருங்க. பேப்பரை வாங்கி பாருங்க, யார் வந்து முதல் பக்கத்துல பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, யார் வந்து இரண்டாம் பக்கத்துல பப்ளிஷ் பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் அது மாதிரி இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே உயிர்கள் போயிட்டு இருக்க இந்த சமயத்துல கள்ளக்குறிச்சி வந்து ஏன் ஏழாவது பக்கத்திற்கு போயிருச்சு அப்படிங்கிறதையும் பாருங்க. இப்படி எல்லா விஷயங்களும் மக்கள் வந்து எதை பார்க்கணும் படிக்கணும் அப்படிங்கிறத சில நேரங்கள்ல ஊடகங்கள் தானே முடிவு பண்றாங்க. இது வந்து பிரதானமான செய்தி, இது வந்து ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு அஜெண்டா அன்பார்ச்சுனேட்லி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஊடகத்தை நடத்துறதுல சில சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினால, தமிழக அரசாங்கத்தின் விளம்பரங்களை வாங்குகின்ற காரணத்தினால அவர்கள் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு எடிட்டோரியல் போர்டா மாறிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு அட்வர்டைசிங் ஏஜென்சி மாதிரி அந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டிய சூழல்ல அவங்க சிக்கி தவிக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த செய்தி நம்ம எழுதணும், இந்த செய்தி எழுதக்கூடாது, இந்த செய்தியை வந்து தமிழக அரசாங்கத்துக்கு பிடிக்காது, திமுகவிற்கு பிடிக்காது, இதை எழுதலாம் எழுதக்கூடாது, இல்ல இன்னொரு தரப்பு வந்து இது வந்து திமுக குறித்த செய்திகள் எழுதக்கூடாது, இப்படின்னு எல்லா கட்சிகளும் இந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்றேன். அதை தான் அவர் சொல்றாரு. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து புறக்கணிங்கன்னு சொல்லல, எல்லா பத்திரிகைகளும் வாங்கி படிங்கன்னு சொல்றாரு. எல்லா பத்திரிகைகளும் வாங்கி படிக்கும் பொழுதுதான் எது தெளிவான விஷயங்கிறது தெரியும். நீங்க சோசியல் மீடியால நிறைய வீடியோஸ், ஒரு விஷயம் குறித்து ஒரு 10 வீடியோ வரும். நீங்க அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்க்கும் பொழுதுதான் எது சரியான விஷயம், எது சரி, எது தவறு அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்ய முடியும், பகுத்தறிவோடு நடந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதா அதுல இருக்கிற செய்தி. அது ரொம்ப முக்கியமான செய்தி நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து பள்ளிக்கூடங்களுக்கு போங்க, கல்லூரிகளுக்கு போங்க, அங்க போயிட்டு ஒரு கேள்வி எழுப்புங்க ஒரு பத்திரிகையாளராகவே, எத்தனை பேர் வந்து பேப்பர் படிக்கிறீங்க? அது வந்து செய்தித்தாள்களை நேரடியா வாங்குறதா இருக்கலாம், இல்ல டிஜிட்டல் மீடியால படிக்கிறதா இருக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா சொற்ப அளவில் தான் அது வந்து நிறைய பேர் பேப்பர் என்னன்னு தெரியாதுங்கிற ஒரு தலைமுறை இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா உருவாயிட்டு இருக்கிறதை பார்க்கிறோம். எல்லாமே நம்ம சோசியல் மீடியால வந்துருச்சுங்க, வாட்ஸ்அப்ல வந்துருச்சு, ஃபேஸ்புக்ல வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம்ல வந்துருச்சு, ட்விட்டர்ல வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு தலைமுறை தான் வளர்ந்துட்டு வருது. ஒரு தீவிரமான வாசிப்புங்கிறது இன்னைக்கு குறைந்துட்டே வருகிறது. தீவிரமான வாசிப்பு இருந்த காலமெல்லாம் ஒன்று இருந்தது. அப்ப அதை நோக்கியும் மாணவர்களை திருப்ப வேண்டும். அதெல்லாம் ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்க படிப்பு என்பதும் அரசியல் என்பதும், நீங்க வந்து இது படிப்புங்கிறது நான் வந்து நல்லா +2 படிச்சேன், நான் இன்ஜினியரிங் படிச்சேன், டாக்டர் படிச்சேங்கிறது மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்தையும் சேர்த்து படியுங்கள். இப்போ போன வாட்டி ஒரு அட்வைஸ் சொன்னார்னா, காமராஜரை படியுங்கள், அம்பேத்கரை படியுங்கள், பெரியாரை படியுங்கள் சொல்லி சொன்னார்னா, இந்த முறை எல்லா அரசியலையும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா விஷயத்தையும் படிங்க, ஒரு பரந்துபட்ட பார்வையோட வாங்க அப்படிங்கிறதா அவர் சொல்கின்ற செய்தி.
அதே மாதிரி நேற்று நிகழ்ச்சியில வந்து விஜய் அவர்களையும் கட்சியையும் புகழ் பாடக்கூடிய துதி பாடக்கூடிய நிகழ்வுகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களை விமர்சனம் பண்றாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் காலிலும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட காலிலும் விழக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது, இது தொடருதா தமிழக வெற்றி கழகத்திலும்? ஏற்கனவே இருந்த கட்சிகள்ல வந்து இது தொடர்ந்தது, இது வந்து தவறுன்னு கண்டிக்க வேண்டிய நிலையில வந்து இந்த கட்சியிலும் இது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
நீங்க முதல்ல வந்து துதிபாடிய விஷயங்கள் சொல்லும் பொழுது நீங்க பெற்றோர்கள் சில பேசியதை நீங்கள் குறிப்பிட்டீர்கள் நான் நம்புறேன். அதாவதுங்க, நீங்க போன வாட்டி நடந்த விழாவாகட்டும், இந்த வாட்டி நடந்த விழாவாகட்டும், தலைவர் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கார். அவங்க யாருக்கும் ஒரு சின்ன முகச்சுளிப்பு கூட வந்துடக்கூடாது. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி அவங்க போகணும். யாருமே அது பெற்றோர்களா இருக்கலாம், இல்ல மாணவ மாணவிகளா இருக்கலாம். போன வாட்டி நீங்க பாத்தீங்க, வித்தியாச வித்தியாசமா இப்படி போஸ்ட் கொடுங்க, அப்படி போஸ்ட் கொடுங்க, எங்களை கட்டிப்பிடிங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எவ்வளவு ஒரு அன்போட அன்பின் வெளிப்பாடோட பண்றாங்க அப்படிங்கிற பாக்குறோம். இன்னைக்கு நடந்த நேற்று அதுதான். சரி, நீங்க பேச விருப்பப்படுறீங்களா பேசுங்க, பாட விருப்பப்படுறீங்களா பாடுங்க. அதை வந்து நாங்க இன்னும் சொல்லப்போனா ஒருத்தர் கூட பேசினார், நீங்க வந்து இதே மாதிரி கல்லூரிகள்லையும் கல்லூரி மாணவர்கள் யூனிவர்சிட்டியில 1 2 3 தேர்ந்தெடுத்து பண்ணணும், அது உங்களோட டார்கெட்னு சொல்லி எல்லாம் சொல்றது பேசுற சொன்னா அவர் சொல்லும் போதே சொல்றார், இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு என்ன சொன்னாங்க, அதை தவிர்க்க சொன்னாங்க, இருந்தாலும் என்னுடைய உள்ள கிடக்கையை நான் வந்து வெளிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுதான் இல்லையா, பொதுவாக எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ங்கிறது இது வந்து அரசியல் மேடை எல்லாம் நீங்க வந்து, ஆனாலும் அவர்களுடைய ஆர்வ மிகுதியால் சில விஷயங்கள் செய்யறாங்க, அது அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு அவங்க நம்புறாங்க. அதனால நாங்க அவங்க சந்தோஷமா வந்தாங்களா, இந்த ஈவெண்ட்டுங்கிறது அவங்கள மகிழ்ச்சியா வைத்திருக்கிற அவங்களை இன்ஸ்பயர் பண்ணி அனுப்புறதுக்கான ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டை பாக்குற இன்னும் பல லட்சக்கணக்கான மாணவர்களை இன்ஸ்பயர் பண்ற ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்ல இவங்க சந்தோஷமா போகணும் அப்படிங்கிற மட்டும்தான் எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதனாலதான் அவங்க இன்னும் அவங்களால என்ன பண்றாங்களோ பண்ணணும் விட்டுட்டோம். நிவாரண உதவிகள் தூத்துக்குடியில கூட பார்த்திருக்கோம். தூத்துக்குடி இதுதான் நடந்தது. இப்போ ஒரு பெண்மணி வந்தாங்க, அவரோட போட்டோ ஒன்று எடுக்க, செல்ஃபி மட்டும் போதும்னா எனக்கு இந்த நிவாரண உதவி வேணாம்னு சொல்லி போனவங்க இருந்தாங்க. அதை நம்ம பார்த்தோம். அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆசைகள் இருக்கிறது. அந்த ஆசைகள் எல்லாத்தையும் ஒரு நிறைவேற்றுறார். நீங்க வந்து ரொம்ப அக்சசிபிளா அவர் வந்து யார் என்ன பேசுங்க, என் கூட பேசணுமா நீங்க பேசுங்க, என் கூட வந்து நீங்க வெவ்வேறு விதமான போட்டோக்கள் எடுக்கணுமா எடுங்க, ஒரு குடும்ப புகைப்படமா எடுக்கணுமா எடுங்க, எல்லாவற்றிற்கும் அவர் ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு மோஸ்ட் அக்சசிபிள் லீடரா அவர் மாறி இருக்கார் அப்படிங்கிறதா நான் அதில் பார்த்தது. என்னோட காலில் விழுகிற கலாச்சாரம் நாங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் மிக தெளிவாக ஏற்கனவே சொல்லிட்டாரு, காலில் விழக்கூடாதுங்கிறத சொல்லிட்டாரு. அதை தாண்டியும் சில பேர் வந்து அதை முயற்சிக்கும் பொழுது நாங்கள் தடுக்கத்தான் செய்கிறோம். இல்ல விழாதீங்க, இது தவறு, நீங்க வந்து நம்ம நம்ம சில கட்சிகள் சுயமரியாதை சுயமரியாதைன்னு பேசிட்டு நீங்க எதிர்காலம் உதயநிதி வருங்காலம் உதயநிதினு பேசுற கொத்தடிமைகளாக மாறிட்டு இருக்க அதே நேரத்துல நம்ம உண்மையிலேயே சுயமரியாதை கட்டி காப்பாற்ற வேண்டும்ங்கிற நோக்கத்துல நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து தான் பதிவு செய்கிறோம். சில பேர் அதை தாண்டி செய்யும் பொழுது அதை தடுக்கவும் தவிர்க்கவும் தான் செய்கிறோம். அது வேண்டாம் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வலியுறுத்துறோம். இந்த வீடியோல கூட நாங்க சொல்றது என்னன்னா, thamizhaga vetri kazhagathil அந்த மாதிரி தலைவர்கள் யாரும் எதிர்பார்ப்பதில்லை, யாரும் யாருடைய காலிலும் விழ வேண்டிய அவசியமும் இல்லை.
சார், இதற்கு முன்னாடி வந்து விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்ட நிலையில வந்து அவர் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க, அதுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. பாசத்திற்குரிய அன்புக்குரிய இந்த வார்த்தைகள் வந்து சமூக வலைதளங்களை பெரிய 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 அளவில் பேசப்பட்டது. அதே மாதிரி நேற்று நடந்த நிகழ்வுக்கு சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. நேற்று ஒரு ஊடகத்துல பேசும்போது விஜய் அவர்கள் என்னுடைய அணிக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியும் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த கூட்டணி வந்து கண்டிப்பாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இரண்டு கட்சிகளுமே ஒரு தீர்வா இருக்கீங்களா?
முதல்ல வந்து அவர் இந்த கல்வி சார்ந்த விழா குறித்து அவர் பாராட்டுறதுங்கிறது நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை எல்லாருமே செய்யலாம். இது வந்து உச்சத்தில் இருக்கிற நடிகர்களாக இருப்பவர்கள் போல எல்லா பிரபலங்களும் இது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த மாணவர்களுக்கு தொடர்ச்சியான ஊக்கங்கள் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாங்கள் கட்சி ரீதியாக நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லோருமே செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால எல்லோருமே இதை அங்கீகரிச்சா சிறப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இது வந்து கூட்டணிக்கான அச்சாரமா அவர் ஒவ்வொரு முறையும் பேசுகிறார் என்று கேட்டால் அதற்கு ஒரு காரணம், ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் சீமான் அவர்கள் பேசும் பொழுது I am waiting ஒரு இடத்துல பேசினாரு. நான் வந்து தம்பி கூட சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கேன்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு கூட ஒரு ஊடகத்துல பேசும் பொழுது தம்பி என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்பது, நீங்கள் தேர்தல் அரசியல் குறித்தெல்லாம் பெருசா நீங்க கவலைப்பட வேண்டியது இல்லை. இந்த நேரத்துல நம்ம தேர்தல் அரசியல் நேரத்தில் தலைமை தக்க முடிவெடுக்கும். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய பணிகள், மக்களுக்கான பணிகளை குறித்து மட்டும் சிந்தியுங்கள். கட்டமைப்பு வந்து பலப்படுத்திக்கிட்டே இருக்கும், கட்டமைப்புக்கான வேலைகளை பாருங்க. உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை பாருங்க. நம்ம அடுத்ததாக மாநாட்டுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம், அந்த மாநாட்டிற்கான வேலைகளை பாருங்கள். அங்கு என்பதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து அலுவலகங்கள் திறக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பல நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்களை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிறதா எங்களுக்கான கொடுக்கப்பட்டுள்ள, எங்கள் தோழர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள செய்தி. அதை தான் நாங்க வந்து தொடர்ச்சியா வேலை பார்த்துட்டு இருக்கோம். தேர்தல் அரசியல் என்பது 2026 சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னரோ அதற்கு முன்போ முடிவு செய்யப்பட வேண்டிய ஒன்று என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தலைவர் தெளிவாக இருக்கிறார். தலைவர் தக்க நேரத்தில் அதற்கு முடிவெடுத்து அது தலைமை கூட்டணியா கூட்டணி இல்லையா, யார் தலைமையில, எங்க தலைமையில, அவங்க தலைமையிலங்கிறதெல்லாம் அவர் சொல்லுவார். அது அவசியமா அவசியம் இல்லையா என்பதை அவர் முடிவு செய்து சொல்வார். இப்பொழுது நாம் செய்ய வேண்டியது என்பது, நம்ம எப்படி ஒரு முதன்மை சக்தியாக மாற வேண்டும், இந்த மக்களுக்கான எல்லா விஷயங்களையும் ஏற்கனவே பிளவுபடுத்தப்பட்ட அரசியல், நிர்வாக ரீதியான கோளாறுகள், இதையெல்லாம் மாற்றி ஒரு நேர்மையான நியாயமான அரசியலை, மக்களுக்கான அரசியலை எப்படி செய்வது என்பதை மட்டும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், கடைபிடியுங்கள், செயல்படுத்துங்கள் அப்படிங்கிறது அவருடைய செய்தியாக இருக்கிறது.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.